மாவட்டத்தில் இதுவரையில் பாதிப்பு பாதிப்பு இப்போ மழை வெள்ளத்தால் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாவட்டத்தில் இல்லை. ஆனால் இந்த ஆண்டு முதன் முதலாக திடீரென்று அரூர் பக்கம் இப்போ அதிகமாக ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை, கடினமான மழை பெய்த காரணத்தால் பல இழப்புகள், பல இடர்பாடுகள் இந்த மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மாவட்டத்துக்கு அதிக கொள்ளளவாக இந்த மாவட்டத்தில் ஏரிகள் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தாறு ஏரிகள் இருக்கின்றது. அந்த முழு கொள்ளளவு பெற்றது நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏரிகளுக்கு நிரம்பியிருக்கின்றது. நூற்று ச நூற்றுக்கு நூறு சதவீதம் நிரம்பியிருக்கின்றது. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீதம் கொள்ளளவு கொண்ட ஏரிகள் அறுபத்தி ஒரு ஏரிகள் இருக்கிறது. ஆக குளங்களை பொறுத்தவரையில் ஐநூற்றி நாலு குளங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. முழு கொள்ளளவு மழை பெய்தனால் நூற்றி எண்பத்தி மூணு குளங்கள் முழு கொள்ளளவு ஏற்பட்டது. அதே போல் நூற்றி ஒம்பது குளங்கள் எழுபத்தஞ்சி சதவீதம் கொள்ள மழை பெற்றிருக்கிறது. ஆக இந்த ஏரியை பொறுத்தவரையில் அரூர் மாவட்ட அரூர் அரூர் பகுதி மட்டும் ஏரி நூற்றி ஏழு ஏரிகள் இருக்கிறது. நூற்றி ஏழில் தொண்ணூற்றி ஆறு ஏரிகள் நூறு சதவீதம் நிரம்பியிருக்கின்றது. குளங்கள் அந்த பகுதி குளங்கள் நூற்றி ரெண்டு குளங்கள் முழு கொள்ளளவும் நூற்றி ரெண்டு குள குளங்கள் நிரம்பியிருக்கின்றது. சாலை அது சாலைகளை பொறுத்தவரையில் பாதிப்பு சாலைகளை பொறுத்தவரை பாதிக்கப்பட்ட ஊரக சாலைகள் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சாலைகள் பா பாதிக்கப்பட்ட நீளம் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் அளவில் பாதிக்கப்பட்டது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆக அனைத்தும் அதை சீரமைக்கப்பட்டது. முதலமைச்சருடைய ந கவனத்தின் அடிப்படையில் அந்த கவனத்தை ஈர்த்த இந்த செய்தி உடனடியாக துணை முதல்வர்களை பார்வையிட செய்து அவர் மூலமாக உடனடியாக நிரந்தர தீர்வும் அதற்கு ஏற்படுத்துவதற்குரிய முயற்சிகள் நடந்தது. இப்போ அதுக்கு இப்போ பகுதி டெம்பரரியாக அந்த அனைத்து பகுதிகளும் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அது மாவட்ட நிர்வாகம் நேரடி நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக இது ஏற்பட்டிருக்கிறது ஏற்பட்டிருக்கிறது. பயிரை பொறுத்தவரையில் வேளாண் துறை சார்பாக பயிர் கணக்கெடுக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வேளாண் அதே போல் தோ தோட்டக்கலை துறை மூலமாகவும் அந்தந்த பயிர்கள் பாதிப்பு நிலங்கள் கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட பரப்பு ரெண்டாயிரத்தி எட்டு ஏக்கர் ஹெக்டேர் ஹெக்டேர் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது விவசாயிகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகள் பொறுத்தவரையில் குடிசை வீடுகள் நாற்பத்தி ஒரு குடிசை வீடுகளும் ஓட்டு வீடுகள் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ஓட்டு வீடுகளும் மொத்தம் நானூற்றி பதினாறு வீடுகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இது ஒரு போது இந்த பணிகளுக்கு நிரந்தரமாக தீர்வு செய்கின்ற பணிகள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போல் இந்த பகுதியில் இப்போ நீண்ட நாள் பிரச்சனையாக இந்த கோட்டூர் மலைச்சாலை அதெல்லாம் கேட்பீங்க பார்த்தா கேட்கல.
கோட்டூர் மலை ரொம்ப நாளாக பிரச்சனை இல்லை,
ஆமாம் ஆமாம் ரொம்ப நாள் பிரச்சனைக்கு அதுக்கு
இல்லைங்க, நீங்க பேசிட்டே இருக்கீங்க.
நீண்ட கால பிரச்சனை.
முடி நீண்ட கால பிரச்சனை, அதை முடிவுக்கு வருவதற்கு உரிய வாய்ப்பை முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது பதினஞ்சு கோடி அளவில் அந்த அந்த பணம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக வேலைகள் ஆரம்பிக்கப்படும். அதனால் மேட்டூர் பகுதியில், கோட்டூர் பகுதியில் ஒரு மூன்று கிராமங்களுக்கு ஒரு அதனால் பாம்பு கடித்து ஒரு மாணவி பெண் குழந்தை இறந்தது. அது செய்தி இறந்து உடனடியாக இதற்குரிய தீர்வும் ஏற்படுகிறது. சாலை வசதி மூன்று மூன்று கிராமம் தானே,
ஆமாங்க.
ஆமாம், ஏரிமலை, அலை
ஆமாம், ஏரிமலை,
ஏரிமலை, ஆமாம்,
அலக்கட்டு,
அளக்கட்டு,
அலைக்கட்டு
கோட்டூர் மலை.
கோட்டுமலை.
தோட்டப்புறம். இதை விட எனக்கு ஒரு ஒருத்தர் தொலைபேசி ஒரு நிருபர் நேரம் ரெண்டு முன் முன்பு ரெண்டு நாட்கள் முன்பு கேட்டார்கள். ஆக அதுக்கும் தீர்வு வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் சித்தேரி கலசப்பாடி அது பதினஞ்சு கோடி இப்போ ப அதுக்கு அனுமதி பெற்று இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்டுடைய அனுமதிகள் முயற்சி காரணமாக பெ இதெல்லாம் பெறப்பட்டிருக்கின்றது. அது அதனுடைய ஈட்டுத்தொகை ஒரு லட்சத்தி ஒரு கோடி தொண்ணூற்றி எட்டு லட்சம் கட்டப்பட்டு கட்டியாகி வச்சது. இது பதிமூன்று கோடி சாலை போடுவதற்கு இப்போ அதுவும் இப்போ ஓரிரு வாரங்களில் அனு அனுமதி பெற்று பெற்றுவிடும். பரிகம் பரிகம் மலையூர் காடு சாலைக்கு வனத்துறையிடமிருந்து அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது முதல் கட்டம். அது அடுத்த கட்டம். அதுக்கு ஈட்டு ஈட்டு இப்போ சம்பந்தமாக அது வன உருவாக்கத்திற்காக ஈட்டுத்தொகை ஒரு கோடியே பதிமூ பத்தொம்பது லட்சம் தேவை. அதுக்கும் இப்போ துறை சா துறை நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மிட்டாரள்ளி கோம்பேரி முதல் காளிக்கரம்பு இது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அவர் முயற்சியின் முயற்சியில் அது வனத்துறை மூலமாக அனுமதியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை முயற்சி எடுத்து காளி காளிக்கரம்பு வரை சாலை அது வனத்துறை அனுமதி வேண்டும் என்ற ஒரு இருந்தது. அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய மணி அவர்களுடைய முயற்சியால் அது வாரசிலம் இந்த அனுமதியும் பெற்று அதுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அதுக்கு அதை வன உருவாக்கத்துக்காக நிதி தேவை. அதுக்கு இப்போ துறையின் அனுமதி கிடைத்துவிடும். ஆக இதெல்லாம் முடிந்த பிறகு சாலை அமைக்கின்ற பணி வெகு விரைவில் நடைபெறும்.
வெண்ணாம்பட்டி கேட் வந்து நம்ம முப்பத்தி எட்டு கோடிக்கு நம்ம
ஆ
ரயில்வே கேட்டு மேம்பாலம்.
ரயில்வே கேட்டு நாளுக்கு நாள் வந்து டிராஃபிக் அதிகமாகிட்டு இருக்குது.
அது இப்போ அது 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 அதுதான் நீங்கள் எல்லாம் கேட்டு உங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் பார்த்து அதை முதலமைச்சரை வந்தபோது முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு அனுமதி அளிப்பதற்கு ஆணையிட்டார்கள். அதுக்கு இப்போ அது நிதி இப்போ அந்த நிதி இப்போ நிதி ஒத்து தமிழக பங்குடைய நிதியும் வழங்கப்படும். அதே இப்போ ஒன்றிய அரசுடைய அனுமதி ரயில்வே துறை மூலமாக அது அந்த அனுமதியும் கிடைக்கக்கூடிய முயற்சி அதுவும் தொடர்ந்து அது அது அனௌன்ஸ் செய்யப்பட்டு விட்டது. அது மாரி அவர்கள் டெண்டர் விடப்படுகின்ற நிலையில் அது இருக்கிறது.
பல இடங்களில் தரைப்பாலம் வந்து உடைஞ்சிருக்கு. ஆனால் உயர்மட்ட பாலம் கேட்டிருக்காங்க. அது உடனடியாக நடக்குமா?
பாலம் கிட்டத்தட்ட பாலத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஐநூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு த தரைப்பாலத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஆறு இடம் ஆர்சிசி கல்வெட்டு முந்நூற்றி ஏழு இடங்களில் முந்நூற்றி ஏழு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
முந்நூற்றி ஏழு சார்.
அதுக்கும் அதுக்கு தொகை கிட்டத்தட்ட தேவை. அதுக்கும் பாதிப்பு அதையும் மா மாவட்ட ஆட்சியர் மூலமாக அது துறை நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அதுக்கும் அனுமதி பெற்றவுடன் அதுக்குரிய இது இந்த புயல் பா அந்த அந்த புயலுடைய நிவாரண அதே இப்போ ஒன்றிய அரசு மூலமாக கமிட்டி பார்வையிடுவதற்கு வர இருக்கின்றார்கள்.
மத்திய
மத்திய குழு
சார், அந்த குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரம் அறிவிச்சிருக்காங்க நிவாரணமாக. அதில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம் இந்த மாவட்டத்துலேயும் பயனாளிகள்,
அது ஆமாம் தந்திட்டு இதாகிடுச்சு.
இந்த மாவட்டத்துலேயும் பயனாளிகள் எவ்வளோ பேர்?
இன்னும் ப ப பயனாளி இன்னும் அனுமதி அது வந்து இந்த மாவட்டத்துக்கு அதுக்கு தெரிந்து விலை அது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள்
மரவள்ளி அதிகமாக இங்கே பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் பகுதியில் வந்து அதிகமாக மரவள்ளி விவசாயம்.
அதான் இப்போ தோட்ட தோ கணக்கெடுக்கின்ற பணி தோட்டக்கலைத்துறை வேளாண் துறை மூலமாக க கணக்கெடுக்கப்பட்டு ப விவசாயிகள் ரெண்டாயிரத்தி எட்டு ஏக்கர் ஹெக்டேர் அளவுக்கு பாதிக்கப்பட்ட அந்த அதில் இருக்கிறது. மரப்பை அதாவது மரவள்ளி அதிகமாக அரூர் பகுதியில் மரவள்ளி இப்போ க பாதிக்கப்பட்டிருக்கிறது. ம மரவள்ளியை பொறுத்தவரை நீரில் மூழ்கினால் ஒரு நாள் ஒரு நாள் மேலே போனாவே அது ப பயிர் அது வீணாகிவிடும். அதோடைய கணக்கெடுப்பு பிறகு அதனுடைய அதுக்குரிய இழப்பீடுகள் கிடைக்கும் விரைவில். கிட்டத்தட்ட தமிழகம் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஹெக்டேர் நேற்று வரை இப்போ இன்று வரை கணக்கெடுக்க நீரில் மூழ்கி இருக்கின்றது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது.
ஏன் ஏலூர் பகுதி.
தமிழகம் முழுவதும் ரெண்டு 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 லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கின்ற கணக்கு வந்திருக்கின்றது. அவற்றை நெல்லில் பொறுத்த மட்டும் நெல் மட்டும் ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு ஹெக்டேர் பாதிப்பு. சிறுதானியங்கள் நாற்பத்தி ஒம்பதாயிரம் எண்ணூற்றி நாற்பத்தி நாலு ஹெக்டேரும், பயிர் வகையை பொறுத்த ஐம்பத்தி நாலாயிரத்தி எழு எழு எண்ணூற்றி நாற்பத்தெட்டு ஹெக்டேரும், எண்ணெய் வித்து வித்துக்கள் பதிமூவாயிரத்தி நாலு ஹெக்டேரும், பருத்தி, கரும்பு அது போன்ற பயிர்கள் ஒரு லட்ச ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு நீர் மூழ்கி இருக்கின்றது. ஆக
தருமபுரியில் மரவள்ளி.
மட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு
தர்ம தர்மபுரியில் மட்டும் மரவள்ளி மட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹெக்டேர் அளவுக்கு பாதிப்பு என்று முதல் கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
பாதிக்கும்.
இது இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் அளவுக்கு டேமேஜ் இருந்தால் நிவாரணங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும்.
மொத்த அமௌண்ட் எவ்வளோங்கண்ணா இருக்குது இழப்பீடு?
அமௌண்ட்டு இன்னும் முடிய போகணும். முழு அமௌண்ட்டெல்லாம் இன்னும் வரல, சா சாங்ஷன் வரணும்ல.
மொத்தம் இப்போதைக்கு நடக்கிற கணக்கெடுப்பு மட்டும்.
சரி, கணக்கெடுக்கிற பணி முடிஞ்சு இப்போ அது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது அரசு.
ஐயா, ஏரியூர் பகுதிக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட தண்ணி போகிறதில்ல. அந்த பகுதியில் தண்ணி பிரச்சனையினால எலும்பு மற்றும் சிறுநீரக கோளாறுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே ஏதாவது சிறப்பு குடிநீர் திட்டம் செயல்படுத்தினா பரவாயில்லன்னு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.
இப்போ தான் சொல்கிறீங்க. ஆனால் ஒகேனக்கல் இப்போ இப்போ வந்து
ஏற்கனவே மேடம் கிட்ட.
ஒகேனக்கல் செகண்ட் ஃபேஸ்
ஒகேனக்கல் ரெண்டாவது ப கட்டத்திற்கு அது இப்போ அது முழுமயமாக தருமபுரி மாவட்டத்தில் முழுமயமாக அதை கொண்டு செல்வதற்கு அதுக்கு க நிதி பெற்ற நிதி கடன் மூலமாக அரசாங்கம் மூலமாக நிதி உதவி கேட்டிருக்கிறார்கள்.
முழுசும் கணக்கெடுத்துருக்கோம்.
கவர்மெண்ட் அது அந்த சாங்ஷன் ஆனவுடனே டெண்டர் விடுகின்ற பணி ஒரு ஐந்தாறு மாதங்கள் வருகின்ற அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அப்போது அவர் சொன்னார், இது வந்து ஒன்று இப்போ இப்போ ரெண்டாவது கூட்டு தமிழ் முதல் முதல் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் என்ற ஒரு திட்டத்தை முதல் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, நம்முடைய முதல்வர் அவர்கள் ஊரகத்துறை அமைச்சராக இருக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். அவர் ஜெர்மா அவருக்கு ஜப்பான் நாட்டுக்கு சென்று ஜப்பானா சென்று சென்று இப்போ கடன் பெற்று அந்த மூலமாக டெண்டர் விடப்பட்டு அதனுடைய பலன் இப்போது மக்கள் இந்த இந்த மாவட்டத்து மக்கள் பலன் பெற்றுக்கிறார்கள். அவர் முதலமைச்சர் இங்கே அவர் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தவர் இப்போ இப்போது முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு ரெண்டாவது கூட்டுக்குடிய ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் இது கொண்டு வரப்பட இருக்குது. அனு அறிவிக்கப்பட்டு அதனுடைய எஸ்டிமேட் செய்யப்பட்டு அதை ஜப்பான் நிதி உதவியை தந்து அவர்கள் நேரடியாக இந்த மாவட்டத்துக்கு வருகை தந்து ஆய்வு செய்து கள ஆய்வு செய்து அதற்கு உரிய நடவடிக்கை இருக்கிறது. ஆக வந்தவுடன் அதற்குரிய பணிகள் ஆரம்பித்து இந்த ஓராண்டு ஒன்றாண்டு காலத்தில் அது முழுமையாக முடிக்கப்பட்டு தருமபுரி மாவட்டத்திற்கு அதற்குரிய நீர் வசதிகள், குடிநீர் வசதிகள் கிடைக்கப்பெறும். அதான் அதற்குரிய இப்போ இப்போ அடுத்த கட்டமாக எங்கெங்கே நீர்நிலை தேக்கங்கள் பெட்டிகள் வேண்டும் என்று கேட்டு கோரிக்கை வைத்தவுடன் அதற்கு இப்போ கிட்டத்தட்ட கடந்த கடந்த ஆறு ஏழு மாதத்துக்கு முன்பாக நூற்றி நூற்றி நூறு டேங்க் வாட்டர் டேங்க் மேலே இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு வந்த பிறகு கடந்த ஆண்டு அனுமதி பிறக்கப்பட்டு இப்போ என்ன இந்த தேவை இன்னும் கூடுதலாக வேண்டும் என்று இப்போ கூட இப்போ இருபது முப்பத்தெட்டு குடிநீர் நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு பர்மிஷன் வழங்கப்பட்டு அதுவும் டெண்டர் விடப்படுகிற செய்திருக்கிறது.
ஆக தேவைகளை சிறுக சிறுக பூர்த்தி செய்யக்கூடிய செய்கிறோம். ஆக சிப்காட்டை பொறுத்தவரை அதிகமாக இப்போது அதை அனுமதியும் பெற்று, சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று அதுவும் இப்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. வரப்போது இப்போ அதிகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளில் தருமபுரி மாவட்டத்தில் எப்படி ஓசூர், கிருஷ்ணகிரி ஓசூர் எப்படி இருக்கோ அதே போல் நிலை மாறும். ஓகே, நன்றி.